பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல, காந்தியை காட்டி ஓட்டுவாங்க புரியல. அப்ப எங்க உன் கோட்பாடு? இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம்னு நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்ண சொல்லுங்க. இங்க பாருங்க, மாட்டு கறிங்கிறான் பாரு, மாட்டு கறி, மாட்டு கறிங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி. இதான் இந்த நாடு கட்டமைப்பு. இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. இந்த நாட்டில் நீ சிக்கிக்கிட்ட, நானும் சிக்கிக்கிட்டேன். தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி. அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் கல் இருக்கு. இப்ப நம்ம மாநிலத்தில மட்டும் அது மதுவானது எப்படி? அதுக்கு தடை எதுக்கு? கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல், இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில், வேளாண்மை சார்ந்தது தான் அது. பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், மீன் வளர்த்தல், நெசவு, இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது. வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான். வேளாண்மையில் ஒரு பகுதி தான். எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி இது நில விவசாயம் தான். அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடைன்னு கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது. அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்கிறேன்ல, புனித நீராது, அது வந்து எப்படி? அது கோயிலில் கொடுக்குற தீர்த்தமா? அப்ப அது எப்படி மது இல்லையா? அது அந்த மதுவை அரசே விற்கும், இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை, உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று. அதனாலதான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கை.
ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்றுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
சார் உங்களுடைய
அதை விடுங்க.
சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்துல ஒரு நிகழ்வுல உங்களை விமர்சிச்சிருக்காரு சார். நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
தமிழகத்துல ஒரு கருணா தான், கருணாநிதி தான். நான் எப்படி கருணாவானே? இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா. இனத்தை கொல்லும் போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கொல்ல கூட நின்றுக்கிட்டு என்ன கருணான்னு என்ன? இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு? நீங்க எங்க அண்ணங்க தானே. இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும் போது அந்த பக்கம் நின்றுட்டு என்ன கருணான்னா, கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம், மருந்து, மாத்திரை, அரிசி, பருப்பு, எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும். கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அரிமதி அவர்களுக்கு, சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு, கொளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன, அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே. அதை சொல்வதற்கு எனக்கு கருணாநிதி நேரம் கொடுக்காம தவிர்த்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதை போய் பேசிட்டு கூடாது.
சார், ஈரோடுல தனித்து நீங்க தான் போட்டிடுறீங்க.
ஆனா ஈரோடு தேர்தல் எப்படி களம் எப்படி இருக்குது?
வேற எந்த கட்சியுமே எதிர்கட்சிகள் கூட போட்டியிடல, நீங்க தான் போட்டிடுறீங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
களம் ரெண்டே தானே, ரெண்டு பேர் தான் போட்டி. அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக மாற்றுவதான் எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம். அதை நான் ஒருத்தன் தானே நிற்கிறேன், ஒருத்தன் தானே நிற்கிறேன், ஒரே ஒரு ஆள். நீங்க இத்தனை அமைச்சர்கள், இவ்வளவு பேர், இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? Periyar Periyar என்று பேசுகிற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களேன். Periyar பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, Periyar தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு, Periyar கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லியிருக்காரு, Periyar கற்பப்பையை அறுத்துப்பட சொல்லியிருக்காரு. பேசுங்களேன். மது குடிக்கிறது, மது எந்த நாட்டில் தடை இருக்கு? இங்க எதுக்கு தடை செய்யணும்? அது மனைவியோட உறவு வச்சக்கூடாது, படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன், பேசுங்களேன். தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராணி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒளிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன். Seeman பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு, அவருக்கு ஓட்டு போடாதே. Seeman பெரியாரை விமர்சிச்சிட்டாரு, ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன் வந்து. இப்போ ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க போறீங்களா, காந்திய படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா, காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? அப்ப எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கோட்பாடு? எங்க உன் கொள்கை? கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது? தேவை ஏன் வருது? பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது, மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா, கிறிஸ்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப எந்த மதவாதத்துக்கு எதிர், எந்த மதத்துக்கு எதிரானவர் அவரு? சும்மா பெரியாரை சொல்லிட்டாவே சங்கி, அது பிஜேபி. ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு? ராஜாஜியோட கடைசி வரை கூட்டணி, ஆரிய தலைவர், நீங்க சொல்ற சோக்கால்டு பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு? பாரதிய ஜனதாவின் தாய்த்தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு? அதனுடைய சேய்க்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி வச்சது யாரு? திராவிடம் அதிகாரத்துக்கு போகவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி. நாங்க கூலிகள்ங்கிறீங்க, நீங்க கூட்டாளிகளா போனீங்க. இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதுக்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டையை கூலிக்கு கூட்டி வந்தது யாரு? சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு? நாங்களா? திராவிட திருவாளர்களா? பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ? அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரீங்களா, அவர் ஆரியர் இல்லையோ? இது அவங்க ஆரியர் இருப்போம். நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு, அவன் மூளை தேவைப்படுது. ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ சங்கி, யார் சங்கி? நாங்கெல்லாம் சங்கி, நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா? சேட்டை அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
சார், இன்னைக்கு காலையில சென்னையில எஸ் வி சேகரோட தந்தை பேர்ல ஒரு ரோடு வைப்போம் அப்படின்னு சிஎம் அறிக்கை விட்டுருக்காரு சார். அந்த ஒரு நிகழ்ச்சி மேல அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரிய கூலி, ஆரிய பற்று, ஆரிய விசுவாசம், ஆரிய கூட்டாளி, வேற எதுவும் சொல்றா?
சார், ஐஐடி இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த
அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது. உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா, தம்பி உதயநிதி, ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு, மாநகர தன் தாய் அவ பிரியா, ஐயா தயாநிதி மாறன் 3 பேரும் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. Periyar கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு. எப்படி
சார், ஐஐடி இயக்குனர் வந்து கோமியம் குடிச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்காரு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும். இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம்னு நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்ண சொல்லுங்க. இங்க பாருங்க, மாட்டு கறிங்கிறான் பாருங்க, மாட்டு கறிங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி. இதான் இந்த நாடு கட்டமைப்பு. இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட, நானும் சிக்கிக்கிட்டேன். தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி. நாங்க வாளும் வேலும் ஏந்தி போரிட்ட மறவர்கள். கூர்மையா ஒரு வேல் தான், எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல். அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம். எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு, கொள்கை உறுதி இருக்கு, உழைக்கிற ஆற்றல் இருக்கு, இளைஞர்கள் படை இருக்கு, இளம் பெண்கள், இளைய தம்பி தங்கைகளின் படை இருக்கு. களத்துல நிப்ப எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், போரிடுவோம்.
சார், Vijay அவர்கள்
எதுக்கு ஆதரவு? எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு? மக்களுக்காக மக்களிடம் வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும். நான் வேற யார்கிட்ட கேட்கணும்? மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆதரிப்பாங்க.
சார், Vijay அவர்கள் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார் நேற்று.
இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு Vijay போராட்டம் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதை பத்தி உங்களோட கருத்து சார்? மக்களிடம் நாடகம் ஆடுது.
அது சரிதான், அது சரிதான். ஏமாற்றுதுங்கிறத அவர் சொல்றாரு தம்பி, அது சரிதான்.